திமுக எழுந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்பது மட்டுமல்ல வரலாறு. காங்கிரஸ் விழுந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. விழுந்ததில் தவறு இல்லை, விழுந்தே கிடப்பதுதான் தவறு. விழுந்தது ஏன் என்று உணராமல் இருப்பது மாபெரும் தவறு. காங்கிரசின் எல்லா தவறுகளுக்கும் காரணமானவராக சுட்டிக்காட்டப்படும் பெரியவர் பக்தவச்சலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் தோல்விகளுக்கு என்ன காரணம் என்பதை பட்டவர்த்தனமாக எழுதினார். ஓர் ஆட்சியின் சாதக பாதகங்களையும் தனது இயலாமையும் சொல்லி தமிழக அரசியலில் தன்னிலை விளக்கம் கொடுத்த ஒரே முதலமைச்சர் பக்தவச்சலம் மட்டும்தான். இந்தி எதிர்ப்பு கிளர்ச்சி எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய சவால் என்பதை பக்தவச்சலம் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார். Kairon was shooted, why not Bhaktavatsalam என்று சென்னையின் பெரும்பாலான தெருக்களில் எழுதப்பட்டிருந்தது. மாணவர் போராட்டத்தின் பல்வேறு பரிமாணங்களை பார்க்க தவறிய, உணர்ந்தாலும் அதனை உள்வாங்க விரும்பாத பக்தவச்சலம் காவல்துறையை மட்டுமே வைத்து கணக்கு தீர்க்க முயற்சித்தார். அன்றைய காங்கிரஸ் தலைவர் காமராஜர், முதலமைச்சர் பக்தவச்சலம், உள்துறை அமைச்சர் கக்கன் ஆகிய மூவருக்கும் முரண்பட்ட யோசனைகள் இருந்துள்ளன. அது மட்டுமல்ல, காவல்துறைக்கு வெவ்வேறு உத்தரவுகளும் போடப்பட்டுள்ளன. மதுரையில் கொடூரமான போலீஸ் தாக்குதல் நடந்தபோது உள்துறை அமைச்சர் கக்கன் மதுரையில் தான் இருந்தார். ஆனால் பக்தவச்சலமே குற்றவாளியாக்கப்பட்டார். தனி மனிதர்கள் மீது பழியை போட்டுவிட்டு ஒரு கட்சியும் சமூகமும் தப்பிப்பது காலங்காலமாக நடப்பதுதான். முதலமைச்சர் நீங்களாக அனைவரும் இதற்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்று இருந்துள்ளார்கள். இதனை பக்தவச்சலம் பதிவு செய்துள்ளார். அந்த பயங்கரமான சூழ்நிலையின் போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஸ்தம்பித்து கிடந்தது. தொண்டர்களுக்கு ஒரு வழியும் காட்டவில்லை. காங்கிரசின் மொழிக் கொள்கையை விளக்கி மக்களிடையே கூறவில்லை. தமிழ் மொழிக்கு ஆபத்து அல்லது ஆங்கில மொழிக்கு ஆபத்து என்று உண்மையிலேயே மக்கள் மனதில் அச்சம் இருந்தது. அந்த அச்சத்தை போக்குவதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோ ஸ்தாபன தலைவர்களோ ஒன்றும் செய்யவில்லை. ஒரு பயங்கரமான நெருக்கடியின் போதுதான் ஒரு அரசியல் கட்சி தனது முனைப்பையெல்லாம் காட்டி செயல்பட வேண்டும். அரசியல் கட்சிக்குரிய இலக்கணம் இதுதான். அவ்வாறு செயல்படுகிறதா என்பதை பொறுத்துத்தான் அரசியல் கட்சியின் வாழ்வும் அழிவும் ஏற்படும். ஆனால் தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு பலாத்கார கலவரங்களின் போது காங்கிரஸ் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தது என்று கூறியிருக்கிறார் பக்தவச்சலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தோல்வியடைந்ததற்கு இந்திய எதிர்ப்பு போராட்டமே ஒரு காரணமாக அமைந்துவிட்டது என்பதை மனப்பூர்வமாக அவர் ஒப்புக்கொண்டார். இந்தி கிளர்ச்சியை விட விலைவாசி உயர்வு எல்லா மக்களையும் கோபப்படுத்தியது. பக்தவச்சலம் அண்ணாச்சி பருப்பு விலை என்னாச்சு, காமராஜர் அண்ணாச்சி கடுகு விலை என்னாச்சு என்ற முழக்கங்கள் தெருவெல்லாம் தெரித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தென்மேற்கு பருவமழை நாற்பத்தோரு நாட்கள் தாமதமாக பெய்ததால் மேட்டூருக்கு தண்ணீர் வரத்து இல்லை. குறுவை சாகுபடியும் தாமதம். அக்டோபர் நவம்பரில் பெய்த மழை கடுமையாக மாறி புயல் காற்றானது.
அறுவடை காலத்தில் மழை பெய்தால் என்ன ஆகும்? விளைந்த நெல் பாதிப்புக்குள்ளானது. மழை காரணமாக ரயில் போக்குவரத்து சீர்கெட்டது. அரிசி கொண்டு வந்த ரயில் சென்னைக்குள் வர முடியாமல் விழுப்புரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. உற்பத்தி குறைந்தது. இதனால் கொள்முதல் குறைந்தது. அரிசி கையிருப்பே அரசிடம் இல்லை. இயற்கை குறைபாடுகளை தாண்டிய செயற்கை குறைபாடுகளை பக்தவச்சலம் அம்பலப்படுத்தினார். சில்லறை வியாபாரிகள் சிலர் கள்ள மார்க்கெட்டில் அரிசியை விற்றுவிட்டு அரசாங்கம் அளித்த அரிசியில் இருப்பு இல்லை என்கிறார்கள். எனவே அந்த கொடிய சமூக விரோத குற்றத்துக்காக அவர்களில் சுமார் நாற்பத்தைந்து பேரின் லைசன்ஸ் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டது என்ற பக்தவச்சலம் இந்த சமூக விரோதிகளுக்கு ஆதரவாக காங்கிரஸ் எம்எல்ஏக்களே இருந்ததாக குற்றம் சாட்டுகிறார். மூன்று ஐந்தாண்டு திட்டங்களும் அவற்றின் மூலம் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளும் பல சாதனைகளை விளைவித்திருக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. பல துறைகளில் வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இவற்றின் பலன்கள் எல்லா ஏழை எளிய மக்களையும் பரவலாகவும் பூர்ணமாகவும் சென்றடையவில்லை என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். குறிப்பாக கிராமங்களின் தேவையை போதிய அளவு பூர்த்தி செய்யப்படவில்லை. விலைவாசி ஏற்றம் கீழ்த்தட்டில் உழலும் மக்களை வெகுவாக பாதித்தது. தங்களுடைய விருப்பங்களையும் நோக்கங்களையும் காங்கிரஸ் நிறைவேற்றும் என்று ஏழை எளிய மக்கள் இயற்கையாகவே எதிர்பார்த்தார்கள். ஆனால் வாழ்க்கை தொல்லைகள் குறையாத நிலையில் அவர்களிடையே சோர்வும் ஓரளவு அவநம்பிக்கையும் ஏற்பட்டது என்றும் பக்தவச்சலம் உணர்ந்து சொன்னார். புதிதாக கட்சிக்கு வந்து சேர்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியின் பெயரை கெடுத்தார்கள் என்றும் பக்தவச்சலம் சொன்னார். திமுக திக கட்சிகளில் இருந்து காங்கிரஸில் சேர்ந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் பொதுக்கூட்டங்களில் பேசுவதை ஒரு உத்தியோகமாக நடத்தி வந்தார்கள். ஒரு கூட்டத்துக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் என்று ரேட் பேசி பணத்தை வாங்கி கொண்ட பிறகே மேடையேறினார்கள். ரேட்டில் சிறிது குறைந்தாலும் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு போகாமல் காங்கிரஸ் கமிட்டிகளை திண்டாட்ட நிலையில் வைத்தார்கள். அவர்களில் சிலர் பணத்தையும் வாங்கி கொண்டு கூட்டத்துக்கு போகாமலும் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்றும் பக்தவச்சலம் கண்டுபிடித்து சொன்னார். கட்சி பிரிவு செயல்பாட்டால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும். இரண்டு பிரிவுகளுக்கும் இடையில் உறவு சுமூகமாக இருக்க வேண்டும். ஆனால் கட்சி கூட்டத்தில் ஊழியர்கள் மனம் விட்டு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு நிலைமையை ஆராய்ந்து முடிவு காண்பது அரிதாக போய்விட்டது என்பதை ஒப்புக்கொண்ட பக்தவச்சலம், நாடு விடுதலை அடைந்து காங்கிரஸ் ஸ்தாபனம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு கட்சியில் தீவிரமான தொண்டும் மக்களுடன் நெருக்கமான உறவும் தளர்ந்தன. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு கட்சி செயல்படும் தன்மையை அநேகமாக இழந்துவிட்டது. அதற்கு முன்பு ஓரளவு இயங்கி வந்த நிலை கூட இப்போது இல்லை. மந்திரிகள் வந்தால் தான் கூட்டம் நடத்துவது என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. இதனால் பிரச்சார எந்திரம் சீர்குலைந்தது. மக்களோடு தொடர்பு உடைந்தது. ஆகஸ்ட் பதினைந்து, அக்டோபர் ரெண்டு, ஜனவரி இருபத்தாறு போன்ற நாட்களில் கொடியேற்றுவது, இனிப்பு வழங்குவது, ஏதோ சம்பிரதாய கூட்டம் நடத்துவது என்ற ரீதியில் கட்சி இயங்கி வந்தது என்றும் படம் பிடித்து காட்டினார் பக்தவச்சலம். காங்கிரஸ் கட்சி நாற்பது ஆண்டு காலம் ஆட்சிக்கு வர முடியாமல் போனதற்கு என்ன காரணம் என்பதை இருபது ஆண்டு காலம் பல்வேறு ஆட்சி பொறுப்புகளில் இருந்த பக்தவச்சலம் சொல்லி சென்றார்.
காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, காங்கிரஸை வீழ்த்திவிட்டு ஆட்சியை பிடித்த திமுகவும் அதனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஆட்சியை பிடித்த அதிமுகவும் இப்போது இப்படித்தான் இருக்கின்றன. இதைவிட படுமோசமாக இருக்கின்றன. அன்று கள்ள மார்க்கெட்காரர்களுக்கு சில எம்எல்ஏ உதவி செய்தார்கள். இன்று கள்ள மார்க்கெட்காரர்களுக்கு மந்திரிகளே ஆபத் பாந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்தி போராட்டம் ஐம்பது நாட்கள் தான் நடந்தன. ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டங்கள் நடந்து முடிந்துவிட்டன. போலீஸ் அராஜகம் பன்மடங்கு பெருகிவிட்டது. பார்வையற்றவர்களை அடித்து துவைக்கும் சேடிஸ்டுகள் பைனான்ஸ் மோசடி பேர்வழிகளுக்கு பல நூறு போலீஸ்காரர்களை பாதுகாப்புக்கு அனுப்புகிறார்கள். அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், கருணாநிதி பிறந்த நாள், ஜெயலலிதா பிறந்த நாள், ஸ்டாலின் பிறந்த நாள், இந்த ஐந்தும் தான் தமிழ்நாட்டின் தீபாவளியாக மாற்றப்படுகின்றன. இந்த நாட்களை ஒருவர் எப்படி கொண்டாடுகிறார் என்பதை வைத்தே அவரது கட்சி செயல்பாடுகள் கணக்கில் வைக்கப்படுகின்றன. கால் கடுக்க நிற்கும் தொண்டன் காக்க வைக்கப்படுகிறான். பெயர் தெரியாத கார்களில் வரும் கான்ட்ராக்டர்களுக்கே மந்திரிகளின் வீட்டு கதவுகள் திறக்கின்றன. தொண்டனின் மகனது வேலைக்கும் தண்டமள வேண்டும். கட்சிக்கு மேடை போடுவது, கொடி கட்டுவது, போஸ்டர் ஓட்டுவது ஏஜெண்டுகளின் கைகளில் போனால் கட்சியும் ஒரு நாள் ஏஜெண்டுகள் கையில் தானே போகும். ஆம், போய் சேர்ந்து விட்டது.